السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد المرسلين وعلى آله وأصحابه أجمعين، أما بعد، فقد قال الله تبارك وتعالى في القرآن الكريم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا كونوا قوامين بالقسط شهداء لله ولو على أنفسكم أو الوالدين والأقربين. صدق الله العظيم. وقال النبي صلى الله عليه وسلم: إنما الأعمال بالنيات، أو كما قال عليه الصلاة والسلام. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. اللهم انفعني بما علمتني وعلمني ما ينفعني، ربي زدني علما. ربنا رب ارحمهما كما ربياني صغيرا. ربي أدخلني مدخل صدق وأخرجني مخرج صدق واجعلني من لدنك سلطانا نصيرا. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. يا أول الأولين ويا آخر الآخرين ويا ذا القوة المتين ويا راحم المساكين ويا أرحم الراحمين. اللهم ارحمنا برحمتك يا أرحم الراحمين. எல்லா புகழும் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலாவுக்கே உரித்தாகட்டுமாக. எனது உயிரினும் மேலான ஹஸரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும் அன்னவர் அடிச்சுவட்டை சற்றும் அடிவிடலாமல் பின்பற்றிய உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், நாதாக்கள், சுஹதாக்கள், நல்லோர்கள், உலக முஸ்லிம்கள், குறிப்பாக நம் அனைவரின் மீதும் அல்லாஹ்வின் அன்பும் அருளும் என்றென்றும் என்று நிலவட்டுமாக. ஆமீன். கண்ணியத்துக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா இந்த உலகத்தை பல அமைப்புகளாக இயக்கிக் கொண்டிருக்கிறான். ஒவ்வொரு அமைப்புக்கும் ஒரு தலைமைத்துவம், ஒரு பிரதிநிதித்துவம், அதே போன்று அதற்கு கீழால் உறுப்பினர்கள். உலகத்தில் எந்த ஒரு அமைப்பை எடுத்துக்கொண்டாலும் தலைமைத்துவம், தலைமை ஒன்று என்ற ஒன்று இருக்கும். அதற்கு கீழால் செயல்படக்கூடிய தொண்டர்கள், உறுப்பினர்கள் என்று சாரார்கள் இருப்பார்கள். இப்படித்தான் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா இந்த உலகத்தை இயக்கிக் கொண்டு வருகிறான். அதன் அடிப்படையில் பார்க்கும் பொழுது கண்டங்களாக, நாடுகளாக, மாநிலங்களாக, ஊர்களாக பிரித்து அதற்கு தகுந்தாற்போல் தலைமைத்துவத்தை ஏற்படுத்தி ஒரு நாட்டை, ஒரு ஊர் மக்களை கட்டுப்படுத்துவதற்கென ஒரு ஆட்சியாளரை நியமித்து இந்த உலகத்தை அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா இயக்கிக் கொண்டிருக்கிறார். இன்று இருக்கக்கூடிய உலக நாடுகளில் ஒவ்வொரு நாட்டு மக்களும், ஒவ்வொரு ஆட்சியாளர்களும் ஒவ்வொரு விதமான கருத்துக்களையும் தேர்தல்களையும் தேர்வு முறைகளையும் கொண்டிருக்கிறார்கள். நமது நாட்டில் மக்களாட்சி என்ற அடிப்படையில், ஜனநாயகம் என்ற அடிப்படையில் ஓட்டு போட்டு வாக்களித்து தேர்ந்தெடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இந்தியா போன்ற ஜனநாயக நாடு நாடுகளிலே காணப்படுகிறது. இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய வாரம் அடுத்த வெள்ளிக்கிழமை நமது நாட்டிலே பதினெட்டாவது நாடாளுமன்ற மக்களவை தேர்தல் இன்ஷா அல்லாஹ் நடைபெற இருக்கிறது. இன்றைய ஜும்மாவிலே ஒரு விரல் புரட்சி என்ற தலைப்பிலே நாம் பார்க்க இருக்கிறோம். இந்த தேர்தல் கிட்டத்தட்ட ஜூன் ஒன்னாம் தேதி வரையிலும் ஏழு கட்டங்களாக நடைபெறுகிறது. முதல் கட்டத்திலேயே தமிழ்நாட்டில் உள்ள முப்பத்தி ஒன்பது நாடாளுமன்ற தொகுதிகளுக்கும் தேர்தல் நடைபெற இருக்கிறது. கிட்டத்தட்ட பதினாறு புள்ளி அஞ்சு லட்சம் வாக்குப்பதிவு மையங்கள், ஒன்றரை கோடி தேர்தல் அதிகாரிகள், பாதுகாப்பு அதிகாரிகள் என நிறைய உழைப்புகளும் பணியாளர்களும் முடிவு செய்யப்பட்டு அதற்கென பிரத்யேகமான இயந்திரமாக இருக்கக்கூடிய அந்த இவிஎம் மிஷின் எல்லாம் சரியான முறையில் கண்காணிக்கப்பட்டு வரக்கூடிய வாரம் தேர்தல் நடைபெற இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில இந்த தேர்தல் மிக முக்கியமான தேர்தலாக கணிக்கப்படுகிறது. காரணம் என்னவென்று சொன்னால், கடந்த பத்தாண்டு காலமாக நம்மை ஆட்சி செய்தவர்கள் நம்முடைய நாட்டினுடைய சூழ்நிலையிலே பார்க்கும் பொழுது எல்லா ரீதியாகவும் பின்தங்கிய ஒரு சூழ்நிலை மட்டுமல்ல, மக்கள்கள் பல தரப்பினரும் பல்வேறுபட்ட பாதிப்புகளை அடைந்திருக்கிறார்கள். அதையெல்லாம் மாற்றம் கொண்டு வர வேண்டும் என்ற ரீதியில சில அமைப்புகள், சில கருத்து சாரா சமூக வீரர்கள் சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய இந்த நேரத்தில் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா அவன் அளவில எதை முடிவு செய்திருக்கிறான் என்பதை நாம் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். இருந்தாலும் கூட ஓட்டு போடுவது என்பது நம்முடைய கடமையாக இருக்கிறது. ஓட்டு போடுவதை பொறுத்தவரையிலும் ஷரியத் என்ன சொல்கிறது என்று பார்ப்போமேயானால், இஸ்லாமிய பார்வையில் ஒருவருக்கு ஓட்டு போடுவது என்பது இவர் இந்த நிர்வாக பொறுப்பிற்கு தகுதியானவர் என்று நான் சான்றளிக்கிறேன் என்று சொல்வதுதான் அந்த வாக்கு செலுத்துவது. இஸ்லாமிய கண்ணோட்டத்தில் பார்க்கும் பொழுது ஷஃபாத் பரிந்துரை செய்வது, ஷஹாதத் சாட்சி சொல்வது, வக்காலத் பொறுப்பை கொடுப்பது என்ற ரீதியில நமக்கு இமாம்கள் முஃப்திகள் சொல்லித் தருகிறார்கள். ஒரு இந்திய குடிமகனாக இருக்கக்கூடிய ஒரு முஸ்லீம் அவன் வாக்கு செலுத்துவது என்பது எந்த ரீதியில் இருக்க வேண்டும் என்று நாம் பார்க்கும் பொழுது, சாட்சியை நாம் வெளிப்படுத்துவது, இவர் இந்த நிர்வாக பொறுப்பிற்கு தகுதியானவர் என்று நான் சான்றளிக்கிறேன் என்று வாக்கு செலுத்தும் பொழுது சில விஷயம் இருக்கிறது. நன்மையை நாடி நாம் செய்யும் பொழுது, நன்மையை நியத்து வைத்து செய்யும் பொழுது, இன்னமல் அமால் பின்னியா, நாம் என்ன நியத்திலே செய்கிறோமோ அந்த நன்மை நமக்கு கிடைக்கும். இவர் இந்த பொறுப்புக்கு தகுதியானவர் என்று சொல்லி வாக்கு செலுத்தியதற்கு பிறகு அந்த அந்த பொறுப்பிற்கு வந்த நபர் ஊர் மக்களுக்கு, நாட்டு மக்களுக்கு நல்லது செய்வாரே, நிச்சயமாக அதனுடைய நன்மை நமக்கும் வந்தடையும். இதற்கு நேர் மாற்றமாக தவறான நபரை நாம் தேர்ந்தெடுத்து விட்டு அவர் தவறான விஷயங்களை நடந்து கொள்வாரேயானால், நாட்டு மக்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்துவாரேயானால், நாம் தவறான நபருக்கு சான்றளித்த அந்த குற்றம் நம்மையும் சேரும். ஆகையினால் சாட்சி சொல்வதை போன்று இருக்கக்கூடிய இந்த வாக்கு செலுத்துவதை கண்டிப்பாக நம்ம செலுத்தணும். அதே நேரத்தில் தவறான நபருக்கு செலுத்திவிடக்கூடாது.
ஒன்றை விளங்கிக் கொள்ள வேண்டும், ஆட்சி கட்டிலே அமர்த்துவது அது நம்முடைய வேலை அல்ல, அது இறைவனுடைய வேலை. இறைவன் யாரை தேர்ந்தெடுத்திருக்கின்றானோ அதற்கு பல காரணங்கள் இருக்கலாம். ஒரே ஒரு வசனம், அடிக்கடி ஓதக்கூடிய வசனம் தான், குலில்லாஹும்ம மாலிக்கல் முல்கு தூத்தில் முல்க மன் தஷா வ தன்திஉ முல்க மிம்மன் தஷா வ துஇஸ்ஸு மன் தஷா வ துதில்லு மன் தஷா பியதிகல் கைர் இன்னக அலா குல்லி ஷைஇன் கதீர். மாலிக்குல் முல்க், ஆட்சியாளருக்கெல்லாம் ஆட்சியாளர் அல்லாஹ்வுடைய கையிலே தான் எல்லாம் இருக்கிறது. தூத்தில் முல்க மன் தஷா, யாருக்கு நாடுகிறானோ அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா அவருக்கு தான் என்ன செய்கிறான், ஆட்சி பொறுப்பை கொடுக்கிறான். யாரை நாடுகிறானோ ஆட்சி பொறுப்பிலிருந்து இறக்குகிறான். தன்சியல் முல்க மிம்மன் தஷா, இறக்கி விட்டுருவான். யாருக்கு நாடுகிறானோ கண்ணியத்தை கொடுப்பான், யாருக்கு நாடுகிறானோ இழிவை கொடுப்பான். சகல வல்லமையும் அல்லாஹ்விடத்தில் இருக்கிறது. ஆகையினால் நாம் நியத்து எப்படி வைக்கணும் அப்படின்னா, நான் கடமையாக இருக்கக்கூடிய செயலை செய்கிறேன், அதன் மூலம் எனக்கு நான் நன்மையை ஆதரவு வைக்கிறேன். மற்றபடி இவர்தான் வர வேண்டும், இவர்தான் இருக்க வேண்டும் என்ற ஒரு சிந்தனை நமக்கு இருந்தாலும் கூட அதனுடைய பொறுப்பு, அதற்கு தகுதியை ஏற்படுத்துவது என்பது அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா. நமக்கு தெரியாது. பொதுவாக இந்த பொறுப்பை விட்டுருவோம். பொதுவாகவே மற்ற மற்ற அமைப்புகள், நிர்வாக பொறுப்புகள் இருக்கக்கூடிய அந்த தலைமை பதவிகள் நாம் நினைக்கலாம், இவர் தலைவரா, இவர் செயலாளரா, இவர் பொருளாளரா என்று நாம் நினைக்கலாம். இவரெல்லாம் இந்த பொறுப்புக்கு சரிப்பட்டு வருவாரா, இவர் சரியா செய்ய மாட்டாரே என்றெல்லாம் நாம் யோசிக்கலாம். ஆனால் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா அவருடைய ஏதோ ஒரு நல்ல விஷயத்தை கவனித்து அவர் இந்த பொறுப்புக்கு தகுதியானவர் தான் என்று அல்லாஹ் வழங்குகிறார். அது எந்த சின்ன பொறுப்பா இருந்தாலும் சரி, பெரிய பொறுப்பா இருந்தாலும் சரி, பொறுப்பு நமக்கு கொடுக்கப்படுகிறது என்று சொன்னால் அது அமானிதம். அந்த அமானிதத்தை அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா நமக்கு கொடுத்திருக்கிறான். பிறர் குறை கூறினாலும் சரி, விமர்சனம் செய்தாலும் சரி, அந்த பொறுப்புக்கு தகுதியாக இருப்பதின் காரணமாகத்தான் அல்லாஹ் வழங்கியிருக்கிறான். இது பொதுவான விதி. இன்னொரு விஷயம் இருக்கிறது, நாம் செய்த அநியாயங்கள் அதிகரிக்குமேயானால் நமக்கு தீய ஆட்சியாளர்கள் அல்லாஹ் ஏற்படுத்துகிறான். நம்ம சரியில்லை. ஹஜ்ரத் அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் கலீஃபாவா இருக்கிறாங்க. சில பேர் வந்து கேட்கிறாங்க, உங்களுடைய ஆட்சி அபூபக்கர் உமர் போன்று இல்லையே. யாரை பார்த்து? ஹஸரத் அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை பார்த்து சொல்றாங்க, உங்களுடைய ஆட்சி அபூபக்கர் உமரை போன்று இல்லையே என்று சொன்ன நேரத்தில் ஹஸரத் அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொல்வார்கள், இந்த செய்தி ரொம்ப முக்கியம். ஹஸரத் அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொல்வார்கள், அவர்களுக்கு நாங்கள் கிடைத்தோம், எங்களுக்கு நீங்க கிடைச்சிருக்கீங்க. அப்படின்னா புரியுதா? அபூபக்கர் ஆட்சி செய்யும் பொழுதும் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு ஆட்சி செய்யும் பொழுதும் நாங்க இருந்தோம், அவங்களுக்கு ஒத்துழைப்பாக அவங்க சொல்றதை கேட்டுக்கிட்டு இருந்தோம். எங்களுக்கு நான் ஆட்சி செய்யும் பொழுது நீங்க கிடைச்சிருக்கீங்க. கருத்து என்னவென்று சொன்னால், மக்கள் எந்த அளவுக்கு நேர்மையாக இருக்கிறார்களோ ஆட்சியாளர்கள் நேர்மையாக இருப்பாங்க. மக்கள் எந்த அளவுக்கு அநியாயம் செய்யாமல் சரியான முறை நடந்து கொள்கிறார்களோ ஆட்சியாளர்கள் அதே போன்று இருப்பார்கள். நாம் முதலில் பதிய வைக்க வேண்டிய செய்தி என்ன அப்படின்னா, ஓட்டு போடுறது என்பது நம்முடைய கடமை. ஆட்சி கட்டிலே அமர வைப்பது அது அல்லாஹ்வுடைய கிருபை என்று நாம் நினைத்துக் கொள்ள வேண்டும். சாட்சியை நிறைவேற்றுவது எப்படி கடமையோ அதே போன்றுதான் ஓட்டு போடுறது கடமை. தேர்தல் நாள்ல விடுமுறை நாள் தானே என்று சொல்லி சும்மா இருந்துடக்கூடாது. நம்ம பகுதியிலாம் நம்ம அதிகமான கூட்டங்கள் கிடையாது. வெளியூர்கள்ல மற்ற நகரங்கள்ல கடுமையான கூட்டம், கியூல நின்று தான் என்ன செய்ய ஓட்டு போடுது. அந்த சிரமத்தை எல்லாம் கவனித்து நாம் வாக்கு செலுத்தும் பொழுது நிச்சயமா அதற்குரிய கூலி கண்டிப்பாக உண்டு. ஆனந்த விகடன்ல முன்னாள் தேர்தல் கமிஷனர் ஒரு பேட்டி தருகிறார், நீங்க படிச்சிருக்கலாம். அடுத்த ஐந்து வருடத்திற்கு அரசியல் நடத்துவர் யார் என்பதை தீர்மானிக்கக்கூடிய சக்தி நம்முடைய இந்த விரல் நுனிக்கு இருக்கிறது. ஆகையினால அந்த நாள் நம்ம ஓட்டு போடாம இருந்தாம நாமே வாக்கு செலுத்தணும். நம்ம வாக்கு செலுத்தி என்ன நடக்க போகுது அப்படின்னு ஒரு நூறு பேர் நினைச்சிட்டாங்க அப்படின்னா என்ன நடந்துடும் அப்படின்னா, தவறானவங்க என்ன செய்வாங்க, ஆட்சி கட்டிலுக்கு வந்துடுவாங்க. நம்ம செய்யக்கூடிய ஒரு முயற்சி தான். அந்த முயற்சி நாம் சரியாக செய்ய வேண்டும் என்று நமக்கு மாற்றம் சொல்லித் தருகிறது. ஆகையினால் கூட்டமாக இருந்தாலும் சரி, அதில் ஏற்படக்கூடிய சிரமமாக இருந்தாலும் சரி, எல்லோருமே என்ன செய்ய, கண்டிப்பாக வாக்கு செலுத்துவதை தவறக்கூடாது. முஸ்லிம்களை பொறுத்தவரை சரியான ஆட்சியாளரை அடையாளம் காட்டுவதற்காக நாம் வாக்களிக்கிறோம். அந்த சரியான ஆட்சியாளர் இந்த நாட்டுக்கு என்ன நன்மைகள் எல்லாம் செய்வாரோ அந்த நன்மை நமக்கும் பங்குண்டு என்ற ரீதியிலே நாம் என்ன செய்ய வாக்கு செலுத்தணும். எல்லாமே நமக்கு நன்மையா போயிடும். சும்மா போய் முகத்தை கழுவுறோம், நன்மை கிடைக்காது. நான் ஒழுங்கு செய்கிறேன் என்ற நியத்தில் அவர் முகம் கைகளை கழுவாரையானால் அதற்கு நன்மை உண்டு. சும்மா கழுவுனா நன்மை கிடையாது. அப்ப நம்முடைய நியத்தை சரி செய்து கொண்டு என்ன செய்யணும், வாக்குச்சாவடிக்கு நாம் செல்ல வேண்டும்.
சாட்சியை நிறைவேற்ற எப்படி கூலி வாங்கக்கூடாதோ, நீங்க சாட்சி சொல்லுங்க உங்களுக்கு நான் கூலி தரேன் என்று சொல்ல முடியாதோ, அதே போன்று நான் ஓட்டு போடுகிறேன் நீங்கள் எனக்கு காசு தாருங்கள் என்று சொல்லக்கூடாது. மார்க்க ரீதியான தடை இருக்கிறது. அது எப்படி வேணா நீங்கள் ஹலாலாக ஆக்க முற்பட்டாலும் சரி, அது தவறான விஷயம் தான். எப்படி சாட்சி சொல்வதற்கு காசு வாங்கக்கூடாதோ அதே போன்று ஓட்டு போடுவதற்கும் காசு வாங்கக்கூடாது. பொதுவாக இது அரசுடைய ரூல்ஸாக இருந்தாலும் சரி, நம்முடைய மார்க்கத்தினுடைய அடிப்படையில் பார்க்கும் பொழுது நம்ம காசு வாங்கிட்டு ஓட்டு போடக்கூடாது, தவிர்த்துக்கிறது. அதே போல பொய் சாட்சி சொல்லக்கூடாது. அப்படின்னா கள்ள ஓட்டு போடக்கூடாது. கள்ள ஓட்டு நம்ம போடுறது மார்க்கத்தில் தடுக்கப்பட்டிருக்கிறது. நாம ஓட்டு போடுறதை விட்டுட்டோம் அப்படின்னா கள்ள ஓட்டு என்ன செஞ்சிடும், அதை நிரப்பிவிடும். ஆகையினால அந்த விஷயம் நாம் கவனம் எடுத்துக் கொள்ள வேண்டும். பொய் சாட்சி எப்படி வந்து ஒரு நீதியை தடுமாற செய்து விடுமோ, அதே போல சில பேர் போடக்கூடிய கள்ள ஓட்டுகள் ஒருத்தருடைய வெற்றி தோல்வியை மாற்றி விடுகிறது. அடுத்ததாக நாம் கவனத்தில் எடுக்க வேண்டிய செய்தி, ஜாதி இன மத அடிப்படையில் தப்பான வேட்பாளரை தேர்ந்தெடுக்கவே கூடாது. நம்முடைய இனம் நம்முடைய ஜாதி என்ற அடிப்படையில் தவறான ஒரு வேட்பாளரை தேர்ந்தெடுத்து விடவே கூடாது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹஜ்ஜத்துல் விதாவினை சொன்ன மிக முக்கியமான கோட்பாடு அதான். அறியாமை காலத்தினுடைய அந்த எல்லா விதமான காரியங்களையும், மூட பழக்க வழக்க பழக்க பழக்க வழக்கங்கள், மோசமான நம்பிக்கைகள் அனைத்தையும் என்னுடைய காலுக்கு கீழால் நான் துடைத்து விட்டேன் என்று சொல்லிவிட்டு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், எந்த ஒரு அரபியனும் அரபியன் அல்லாதவனை விடவோ எந்த ஒரு வெள்ளையும் கருப்பனை விடவோ சிறந்தவன் கிடையாது. யாரும் சொல்ல முடியாது. இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருந்துகிட்டு தமிழனை விட மற்ற யார் சிறந்தவன் கிடையாது சொல்ல முடியாது. தமிழன் அல்லாதவன் சிறந்தவன் சொல்ல முடியாது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அரபு உலகத்திலே இருந்து கொண்டு சொன்னார்கள், அரபு அரபியர்களும் சரி அரபி அல்லாதவன் சமம்தான். இப்படியெல்லாம் நம்முடைய இஸ்லாத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆகையினால ஜாதி மத இன அடிப்படையில் நம்முடைய வேட்பாளர் என்ற அடிப்படையில தப்பான வேட்பாளர் என்ன செஞ்சிடக்கூடாது, தேர்ந்தெடுத்து விடக்கூடாது என்று மார்க்கம் சொல்லி தருகிறது. ஓட்டு போடாம நான் இருந்துக்கிறேன், எனக்கு என்ன தேவை இருக்குது அப்படின்னு நம்ம நினைச்சோம் அப்படின்னா அது சாட்சி மறைத்த குற்றமாக ஆகி போய்விடுகிறது. சாட்சியை மறைத்த குற்றம்னா சாதாரண விஷயம் இல்லை. இமாம் நவவி ரஹ்மத்துல்லாஹி அவங்க சொல்றாங்க, ஒரு வழக்குகள் நமக்கு தெரிஞ்சிருக்கு அப்படின்னா நம்ம தான் சாட்சியாக இருக்கிறோம் என்று தெரிந்தால் ஒரு வழக்குல நாம முன் வந்து சாட்சி சொல்வது என்பது நம்முடைய பொறுப்பு.
ஒரு வழக்கு வருகிறது, அந்த வழக்கில் யாருமே சாட்சி கிடைக்கல, அது நாம தான் சாட்சியா இருக்கிறோம் அப்படின்னா நாம் முன் வந்து தானாக அவங்க கேட்காமலே சாட்சியை சொல்வது என்பது நம் மீது கடமை. இமாம் ரஹ்மத் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி இந்த கருத்தை சொல்றாங்க. அதற்கு காரணம் என்னவென்று சொன்னால், நீதி, நியாயம், நேர்மை தவறி போய்விடக்கூடாது. தப்பானவர்கள் தப்பான விஷயங்கள் நடந்து விடக்கூடாது. ஒருத்தர் சாட்சியை மறைத்து விட்டால் அங்கே அநீதம் ஏற்பட்டு போய்விடும். ஆகையினால் தான் மார்க்கம் சொல்லித் தருகிறது, நீங்கள் கூப்பிட்டாலும் சரி கூப்பிடாட்டாலும் சரி நீங்க சாட்சியை கொண்டு போய் சொல்லிருங்க. இது மிக முக்கியம். ஒரு காலம் இருந்தது, எப்பேற்பட்ட காலம் என்று சொன்னால், ஜனாதிபதியை, ஆட்சியாளரை, அமைச்சர்களை எதிர்த்து கேட்கக்கூடிய காலங்கள். அப்பாசிய காலத்துல ஆட்சியில் இருந்த அரசரை பார்த்து சுஃபியான் இப்னு சௌரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க போய் சந்திக்கிறாங்க. சந்திச்சு கேட்கிறாங்க, உங்களுடைய ஆட்சியிலே இந்த நாட்டிலே அநியாயங்கள் மிகைத்து போய்விட்டது. மன்னர் கேட்டார், உங்களுக்கு ஏதாவது தேவை இருந்தா கேளுங்க, உங்களுக்கு என்ன தேவை இருக்கு கேளுங்க. மறுபடியும் சொன்னாங்க, உங்களுடைய அரசுல இந்தந்த விஷயங்கள் எல்லாம் சரியில்லை, பிள்ளைகள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள், பெண்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள், என்னென்ன பாதிப்பு இருக்கோ ஒவ்வொரு பாதிப்பா சொல்றாங்க. அப்பாசிய மன்னர் கேட்டார், உங்களுக்கு என்ன தேவை சொல்லுங்க, நான் நிறைவேற்றுறேன். கடைசி வரைக்கும் சுஃபியான் சௌரி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் தனக்காக எதுவும் கேட்கவில்லை. இன்றைக்கு அப்படியே நேர் மாற்றம். மக்களுக்கு என்ன தேவைன்னு சொல்றது இல்ல, கூட இருக்கக்கூடியவர்கள் மக்களுக்கு என்ன தேவைன்னு சொல்றது இல்ல, நமக்கு என்ன தேவையோ அதை வாங்கிட்டு போயிருது. எப்பேற்பட்ட ஒரு மோசமான காலகட்டத்தில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். இது இந்த தேர்தல் இருக்கிறதே நீதியை நிலைநாட்டுவதற்கான ஒரு மிகப்பெரிய ஒரு போராட்டம் தான். தீய ஆட்சியாளர்கள் வந்துவிடக்கூடாது. சொல்லப்போனால் தீய ஆட்சியாளர்களுக்கு எதிரான ஒரு போராட்டத்தை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே வலியுறுத்தியிருக்கிறார்கள். துணிவுமிக்க முன்னோர்கள் அதையெல்லாம் செய்தாங்க. இன்னைக்கு சுயநலம், சுயநலத்தின் காரணமாக எந்த விதமான பொதுநலமான விஷயம் எதுவும் நடப்பது கிடையாது. ஏதோ நமக்குள்ள தேவை நிறைவேறினா சரி, பொதுவான விஷயமா அது அதுவாக இருந்துட்டு போகுது. அதன் காரணமாக எல்லா ரீதியிலும் பாதிக்கப்பட்டு போகிறோம். பின்தங்கியவர்கள் பின்தங்கியவர்களாக இருந்து கொண்டிருக்கிறார்கள். அதிலும் குறிப்பாக நம்முடைய இஸ்லாமிய சமுதாயம் மிகவும் பலவீனப்பட்டு போய் கொண்டிருக்கிறது. நம்முடைய பலவீனத்தை எல்லாம் அரசியல் கட்சிகள் எப்படி பயன்படுத்துகிறது தெரியுமா? பலமாக பயன்படுத்திக் கொண்டிருக்கிறது. நம்ம இடத்துல தலைவர்கள் அடுத்த கட்ட தலைவர்களுக்கு வழிவிடுவது கிடையாது. நம்ம இருக்கக்கூடிய தலைவர்கள் அவங்க மூத்தா போயிட்டாங்கன்னா அடுத்து யார் தலைவரா வருவாங்க அப்படிங்கிறத வழிவிடுறது கிடையாது. நமக்கு என்ன தேவையோ அதை மட்டுமே செய்து கொண்டு நம்முடைய சமுதாயத்தை எல்லாம் அடகு வைத்த ஒரு சூழ்நிலையை தான் நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம்.
இப்ப யாருக்கு ஓட்டு போடணும் அப்படிங்கிற விஷயங்கிறதெல்லாம் அது உங்களுடைய பார்வைக்கு தான். என்னுடைய வேண்டுகோள் என்ன அப்படின்னா, நீங்க அடுத்த வாரம் போகும் பொழுது ஒரு ரெண்டு ரக்கா தொழுவுங்க, இஸ்திகாரா செய்யுங்க. இஸ்திகாரா என்னது? நலவே தேடுது. யாரெல்லாம் எனக்கு யாரு நல்லவன் கெட்டவன் தெரியாது, அதனால நான் உங்களிடத்திலே விட்டுறேன் அந்த விஷயத்தை அப்படின்னு இஸ்திகாரா செய்யுங்க. செஞ்சுட்டு அதுக்கப்புறமா உங்க மனசுக்கு எது நல்லதுன்னு அல்லாஹ் மனசுல போடுறானோ அவங்க நீங்க போய் ஓட்டு போடுங்க. நம்மளை பயமுறுத்தி வைத்திருக்கிறார்கள். அல்லாஹ் நாடாம எதுவுமே நமக்கு நடக்காது. நம்ம எத்தனையோ விஷயங்களை பார்த்து தான் வந்திருக்கோம். அரசியலில் அனுபவம் உள்ள நிறைய பேர் இருக்கீங்க. எல்லா ரீதியிலும் நம்மை பயன்படுத்திக் கொண்டு நமக்கு எந்த விதமான சலுகைகளும் எந்த விதமான ஒரு பிரதிநிதித்துவம் கொடுக்காத ஒரு சூழ்நிலை நாம் இந்த நாட்டில பார்த்து கொண்டிருக்கோம். இன்னைக்கு சூழ்நிலை எப்படி ஆயிப்போச்சு அப்படின்னா, ஒரு சில விஷயங்களை மையமா வச்சு நம்ம என்ன செய்யறாங்க, பலகீனப்படுத்துறாங்க. உதாரணமாக சிஏஏ சிஏஏ வந்துடும், அதை என்ன செய்யணும், பாதுகாக்கணும். ஏதாவது ஒரு விஷயத்தை பலகீனப்படுத்தி நம்மளை கொண்டு போகக்கூடிய சூழ்நிலை நம்ம பார்க்கிறோம். நம்மளும் என்ன செய்யறோம், அதை நோக்கி பின்னாடி போய்கிட்டே இருக்கிறோம். நிச்சயமாக இந்த ஆட்சியாளர் நம்மளை காப்பாற்ற போறது கிடையாது. நிச்சயமா அல்லாஹ் ஜல்லஷானஹு அவன் தான் நம்மளை காப்பாற்றுவான். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல நமக்கு சிஏ சட்டம் என்ன செய்யுது, அமலுக்கு வரும் பொழுது என்ன நடந்தது? அல்லாஹ் உடனே ஒரு கொரோனாவை ஏற்படுத்தினான். கொரோனா வரல அப்படின்னா அந்த சட்டம் அப்படியே பாஸ் ஆகி எல்லா வேலையும் பார்த்து நடந்து கொண்டுதான் இருக்கும், எதையும் தடுக்க முடியாது. நம்ம அல்லாட்ட முன்னோக்கி போகாதனால நம்ம பின்னோக்கி இருந்துகிட்டே இருக்கிறோம். ஆகையினால இந்த தேர்தல் வந்து அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா முஸ்லிம் சமுதாயத்துக்கும் பலகீனமான மக்களுக்கும் ஒரு சாதகமான சூழலை ஏற்படுத்தணும். அதே நேரத்தில் ஹஜ்ரத் அலி ரலியல்லாஹு தஆலா சொன்னது போல நாம சரியாக இருக்கணும். நாம எல்லாத்தையும் சரியா இருந்துட்டோம்னா அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா நமக்கு மேல ஒரு நல்ல ஆட்சியாளர் நியமிச்சு வச்சிருக்கோம். அதனால அதிகமானவர்களை துவா செய்யுங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஒரு துவா கற்றுக் கொடுத்திருக்கிறாங்க. ரப்பனா லா துஸல்லித் அலைனா மன் லா யகாஃபுக ஃபீனா வலா யர்ஹம்னா. தீய ஆட்சியாளர் யாரெல்லாம் எங்களுக்கு எதிரான ஆட்சியாளர் நீ சாட்டி விடாதே அப்படிங்கிற ஒரு துவாவை நமக்கு கற்றுக் கொடுத்துருக்காங்க. இந்த துவாலாம் ஓதுங்க. கடைசியா உங்களோட வேண்டுகோள் என்ன அப்படின்னா, நீங்க எல்லாரும் கண்டிப்பா ரெண்டு ரக்காத் தொழுவுங்க. அந்த இரண்டு ரக்காத்து மூலமாக நிச்சயமா அல்லாஹ் ஜல்லஷானஹு நம்ம இறக்கப்படுவோம். நம்ம என்ன செஞ்சிருக்கோம், நோம்புல துவா செஞ்சிருக்கோம், மற்ற காலங்களில் துவா செஞ்சிருக்கிறோம். இது எல்லாம் நிலைமை மாற வேண்டும் என்று சொன்னால் நாம் அல்லாட்ட தஞ்சம் புகுறது தான் ஒரே வழி.
மற்ற நோக்கங்களுக்காக நாம் செயல்படுவோம் ஆனால் நிச்சயமா வெற்றி என்பது கிடைக்கவே கிடைக்காது. வெற்றி என்பது அல்லாஹ்வுடைய கிருபை கொண்டு மட்டும்தான் கிடைக்கும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பத்ருடைய யுத்தத்துல இரவு முழுவதும் என்ன செஞ்சாங்க? அல்லாஹ்ட்ட தான் உதவி கேட்டாங்க. மலக்குமார்களை வைத்து அல்லாஹ் என்ன செஞ்சான்? பத்ருல வெற்றியை கொடுத்தான். முதல்ல துவா கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. சஜிதால விழுந்து யா ஹய்யு யா கய்யூம் பிரஹ்மதிக நஸ்தகீஸ், நித்திய ஜீவனே நிரந்தரமானவனே எனக்கு உதவி செய்ய அல்லாஹ் கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. இன்னைக்கு நம்ம நம்முடைய பலகீனம், நம்ம துவா கேட்கறது பலகீனமா போயிட்டோம். அல்லாஹ்விடத்தில் நெருங்கக்கூடிய சூழ்நிலை நம்மகிட்ட இல்ல. அதனால பொதுவா சொல்லுவாங்க இந்த விஷயத்தை, தப்லீக் ஜமாத்து அடிக்கடி சொல்லக்கூடிய ஒரு விஷயம் தான், அதிகமா சொல்லுவாங்க, நீங்க கேள்விப்பட்டிருக்கலாம். யார் வந்து இந்த உலக விஷயங்கள் உலக வஸ்துக்களுக்கு பயப்படுவாங்களோ அல்லாஹ் என்ன செஞ்சிருவான்? அல்லாஹ் அப்படியே விட்டுருவான். அல்லாஹ்வுக்கு யார் பயப்படுவாங்களோ உலகத்துடைய வஸ்துக்கள் எல்லாம் அவரை பார்த்து பயப்படும். அல்லாஹ்வுக்கு நம்ம பயந்தோம் அப்படின்னா உலகத்துடைய மனிதர்கள் மற்ற விஷயங்கள் மற்ற வஸ்துக்கள் எல்லாம் நம்மளை பார்த்து பயப்படும். நம்ம வஸ்துக்களுக்கும் மற்ற விஷயங்களுக்கும் பயப்படுறதுனால அல்லாஹ் என்ன செய்யணும்? அப்படியே விட்டுட்டான். நீ அவங்கள பார்த்தே பயப்படு, அவங்களுக்கு பின்னாடியே தெரியும். அது மிக முக்கியம், அல்லாஹ்வுடைய பயத்தோடு வாழக்கூடிய ஒரு விஷயம். ஆக அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா ஒவ்வொருத்தரும் என்னென்ன ரீதியில நம்ம தவறுகள் செய்திருப்போமோ அதையெல்லாம் அல்லாஹ்ட்ட மன்னிப்பு கேட்டுட்டு நல்ல முறையில வரக்கூடிய இந்த தேர்தல் நம்முடைய முஸ்லிம் சமுதாயத்துக்கு பாதுகாப்பான ஒரு ஆட்சியாளர் அமையக்கூடிய ஒரு தேர்தலாக அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா அமைத்து தருவானாக. வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரகாத்துஹு.